நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருந்த பொழுதிலும் கூட இதிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பிய பெரு விருப்புக்கேற்ப நாங்கள் தமிழ் தேசிய பேரவை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் போட்டியிட்டு ஏழு வட்டாரங்களிலே ஒன்பது வட்ட ஏழு வட்டாரங்களிலே வெற்றி பெற்றோம். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய அந்த மண்ணிலே நாங்கள் தமிழ் தேசிய அணிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அந்த தலைவர்கள், அதே போல ஆரம்ப கால கட்ட தலைவர்கள் அமரர் தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்களுடைய மண்ணில் இங்கே பேரினவாத கட்சிகளுக்கு, சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு இடம் நிரூபித்ததற்காக எங்களுக்கு மக்களித்து பெருவெற்றி தந்திருக்கிறார்கள். இந்த வெற்றி செய்தி இப்பொழுது உலகெங்கும் எதிரொலித்துக் கொண்டு.
இந்த சபையிலே எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் இங்கே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று எங்களை ஆதரித்த உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் எதிர்த்தரப்பு உறுப்பினர்களையும் சமத்துவமாக மதித்து அவர்களுக்குரிய ஒதுக்கீடுகளையும் வழங்கி எந்த விதமான பிரதேச வேறுபாடுகள், சாதி சமய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த சபையை முன்கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பேரவை அர்ப்பணிப்போடு செயல்படும் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். விமர்சனங்கள் பலராலும் முன்வைக்கப்படும். நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு சில இடங்களில் நாங்கள் இரகசிய வாக்கெடுப்பை முன்வைத்திருக்கிறோம், சில இடங்களில் பகிரங்க வாக்கெடுப்பை முன்வைத்திருக்கிறோம். என்பிபி ஏன் அப்படி செயல்படுகிறது என்பது அவர்களுடைய பிரச்சனை. எங்களுக்கென்று ஒரு சில அணுகுமுறைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அணுகுமுறையின்படி நாங்கள் செயற்பட்டிருக்கிறோம். அவ்வளோதான்.
அங்கே கூறியபடி இது கனவா நனவா என்று எனக்கு பெருசாக விளங்க இல்லை. இருந்தும் எல்லோரும் சமம், எல்லோரையும் சமமாக நடத்துவோம், ஒற்றுமையாக இருப்போம், எல்லாருக்கும் பணிந்து நடப்போம். தேவை ஏற்பட்ட இடங்களில் தேவை ஏற்படுற இடங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்போம்.
இந்த தெரிவிலே நாம் உப தவிசாளராக தெரிவு செய்வதற்கு அனைத்து வாக்காளர்களும் எனக்கு வாக்களித்து முன்னிலைப்படுத்தியதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பணியானது அண்ண தம்பி கயேந்திரன் சொன்னது போல அனைத்து ஊழியர்களோடையும் ஒன்றிணைந்து எங்களுடைய சபையினரும் அனைவரோடையும் ஒன்றிணைந்து நாங்கள் இதை சிறப்பாக முன்னெடுத்து செய்ய வேண்டும், அவர்கள் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு எனக்கு சந்தர்ப்பம் அளித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.